நம பார்வதீபதையே ஹரஹர மகாதேவா. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. திருச்சிற்றம்பலம். தில்லை சிற்றம்பலம் செம்பொன்பள்ளி தேவன் குடி சிராப்பள்ளி தெங்கூர் கொல்லி குளிரரைப்பள்ளி கோவல் வீரட்டம் கோகரணம் கோடிகாவும் முல்லைப்புறவ முருகன் பூண்டி முளையூர் முழையூர் பழையாறை சத்தி முற்றம் கல்லில் திகழ் சீரார் காளத்தியும் கைலாயநாதனையே காணலாமே. திருப்புகலூரில் தங்கியிருந்த காலத்தில் அப்பர் சுவாமிகள் அருளி செய்த ஏராளமான பதியங்களுள் க்ஷேத்திரக்கோவை திருத்தாண்டகம் என்பதும் ஒன்று. அதன் முதல் பாடலைத்தான் நாம் இப்பொழுது சிந்திக்க திருவுருள் கூட்டியது. இதில் சிவக்ஷேத்திரங்கள் பல இடம்பெறுவதை நாம் காண்கின்றோம். இதன் முதலாவதாக திகழ்வது தில்லை சிற்றம்பலம். பெரும்பற்ற புலியூர் என்றும் இந்த தலத்தை குறிப்பிடுவார்கள். சிதம்பரம் என்றும் வழங்கப்பெறும். கோயில் என்று சொன்னாலே சைவர்களுக்கு அது சிதம்பரத்தை தான் குறிக்கும். அந்த தலத்தை முதலாவதாக வைத்து இந்த க்ஷேத்திர கோயிலை துவங்குகிறார். அதே போல பல தலங்கள், திருச்செம்பொன்பள்ளி, தேவன்குடி, சிராப்பள்ளி என்று பல ஊர்களை எல்லாம் இங்கு சொல்லிவிட்டு இந்த தலங்களிலெல்லாம் கைலாதநாயனையே காணலாமே.
எந்த ஊருக்கு சென்றால் என்ன, ஒவ்வொரு ஊரிலும் ஒரு பெயரில் இருந்தாலும் பெருமான் அவன் அடிப்படையாக எந்த ஊரில் இருப்பான்? திரு கைலாயத்தில் வீற்றிருக்கிறவன் அல்லவா? பல தலங்களில் கைலாசநாதன் என்றே பெயர் உண்டு சுவாமிக்கு. இருப்பினும் சில காரண பெயர்களாக இருக்கக்கூடிய தலங்களையும் நாம் காண்கின்றோம். எப்படி இருந்தாலும் அவர் கைலாசநாதர் தானே, கைலாசநாதனையே காணலாமே என்றார் அப்பர் பெருமான். ஆரூர் மூலட்டானம் ஆனைக்காவும் ஆக்கூரில் தான் தோன்றி மாடம் ஆவூர் பேரூர் பிரமபுரம் பேராவூரும் பெருந்துறை காம்பீலி பிடவூர் பேணும் கூறார் குறுக்கை வீரட்டானமும் கோட்டூர் குடமூக்கும் கோழம்பமும் காரார் கழுக்குன்றும் கானப்பேரும் கைலாயநாதனையே காணலாம். இந்த ஊர்களின் பெயர்களை தவிர வேறு ஏதாவது சிறப்பை இதை ஒவ்வொரு ஊருக்கும் வழக்கமாக சொல்வது போல் சொல்லாமல் தலத்தின் பெயரை சொன்னாலே போதும் என்பது போல இந்த க்ஷேத்திர கோவையை அமைத்திருக்கிறார் அப்பர் பெருமான். இதில் நிறைவு பாடலில் இன்னும் பல தலங்கள் கூடுதலாகவே இருக்கும் எண்ணிக்கையில் பார்த்தால். புலிவலம், புத்தூர், புகலூர், புன்கூர், புயம், புறம்பயம், பூவணம், பொய்கைநல்லூர், இவ்வளவும் ஒரே வரியில் தான். எவ்வளவு ஊர்கள் வந்திருக்கிறது. புலிவலம், புத்தூர், புகலூர், புன்கூர், புறம்பயம், பூவணம், பொய்கைநல்லூர், 7 தலங்கள் இந்த ஒரு வரியில் சொல்லியாயிற்று. வலிவலம், மாற்பேறு, வாய்மூர், வைகல், வலஞ்சுழி, வாஞ்சியம், மருகல், வன்னி, வன்னி என்பது வன்னியூர். நிலமலி நெய்த்தானத்தோடு எத்தானத்தும் நிலவு பெருங்கோயில், பெருங்கோயில் பல கண்டால் தொண்டீர் கலி வலி மிக்கோனை கால் விரலால் செற்ற கைலாயநாதனையே காணலாம். ராவணனை கால் விரலால் செற்ற ராவணனை இந்த பல பதிகள் தோறும் கைலாசநாதனையே காணலாமே என்று அந்த தலத்திற்கு நம்மை செல்ல தூண்டுவதாகத்தான் இதை அடியேன் கருதுகிறேன். இந்த பதிகளை எல்லாம் சென்று வணங்க வேண்டும், அத்தனை திருத்தலங்களையும் சென்று தரிசிக்க வேண்டும் என்ற ஒரு பேராவரம் நமக்கு தோன்றுகிறது. கைலாயநாதனை அங்கெல்லாம் சென்று காண வேண்டும் என்று ஆட்படுத்துவது போலத்தான் தோன்றுகிறது இந்த க்ஷேத்திர கோவை திருத்தாண்டகம். இதுவும் நமது அகத்தியர் தேவார திரட்டில் இடம்பெற்றுள்ளது. அன்றாடம் பாராயணம் செய்ய வேண்டிய பதியங்களுள் இதுவும் ஒன்றாக பெரியவர்கள் கூறுவார்கள். மன்று உறைவார் வாழ்பதிகள் வழுத்து திருத்தாண்டகம் என்று இதனை நமது சேக்கிழார் பெருமான், மன்றுதோறும் ஆடக்கூடிய பெருமான் நடராஜ பெருமான், பதிகள் தோறும் அவர் வாழ்ந்து கொண்டிருக்கிறார், நீங்காது வருகிறார். அப்படிப்பட்ட பதிகளை எல்லாம் சிறப்பிக்கக்கூடிய போற்றக்கூடிய திருத்தாண்டக பதிகம் இது என்று அவர் அடையாளம் காட்டுகின்றார். இப்படி அந்த க்ஷேத்திர கோவை தாண்டகம் அந்த அருளி செய்யப்பட்டது. குறைந்த திருநேரிசை என்ற ஒரு பதிகத்தையும் நாம் இங்கு நினைவுபடுத்த வேண்டும். அதாவது நமக்கு இந்த ஐம்புலன்கள் என்று சொல்வோம் அல்லவா, பஞ்சேந்திரியங்கள், அவற்றை வெல்லுவது என்பது இயலாத காரியமாக ஆகிவிட்டது. அதுவும் இந்த காலத்தில் நிச்சயமாக கடினம்தான். அது இறைவனுடைய அருள் பெற்றவர்களுக்கு மாத்திரமே வாய்க்கும். அப்பர் சுவாமி சொல்கிறார், வென்றிலேன் புலன்கள் ஐந்தும், புலன்கள் ஐந்தையும் நான் வெல்லவே இல்லை. வென்றவர் வளாகம் தன்னுள் சென்றேன். இப்படி வென்றவர்கள் இருக்கிறார்கள் அல்லவா, சில பேர் ஜிதேந்திரியர்கள் என்பார்கள், இந்திரியத்தை ஜெயித்தவர்கள். அவர்களையெல்லாம் சென்று வணங்கியிருந்தாலாவது நான் உய்ந்திருப்பேன், அதுவும் செய்யவில்லை. செந்நெறி அதற்கு சேயேன், அதுவே நன்னெறி, அதுவே செந்நெறி, அதுவே சிவநெறி. அதற்கு நான் எவ்வளவோ தொலைவில் இருக்கிறேன், அது நெருங்கவே முடியவில்லை என்னால். ஏனென்றால் வென்றவர்களுடைய அருகாமையில் இருந்து விட்டால் அவற்றையெல்லாம் வென்று விடலாம். அதைத்தான் செய்ய எனது தீவினை இடம் கொடுக்கவில்லையே என்கிறார் அப்பர் சுவாமிகள். நின்று உள்ளே துளும்புகின்றேன் ஈசனே என்று சுவாமியை பார்த்து கதறுகிறார். தன்னை நீச்சன் என்று சொல்லிக் கொள்கிறார். நீச்சனேன் ஈசனேயோ என்கிறார். இன்றுளேன் நாளை இல்லேன், இன்னைக்கு இருக்கிறேன் நாளைக்கு இருப்பேனா சொல்ல முடியாது. இன்றுளேன் நாளை இல்லேன் என் செய்வான் தோன்றினேனே, நான் எதற்காகத்தான் தோன்றினேன் பிறந்தேன் என்று தெரியவில்லையே என்று இந்த பாடல் அற்புதமாக விளக்குகிறார்.
பிறருடைய சொற்களில் ஈடுபட்டு அவர்கள் புறம் பேசுவார்கள், வன்மைகள் பேசுவார்கள். அவற்றிலெல்லாம் ஈடுபட்டதனால் நான் இப்படித்தான் சேயனாகி நின்று அலற வேண்டியதுதான். சேயனாகி நின்று அலறுவது அழகோ என்பார் மாணிக்கவாசகர். அதுபோல நாம் சேயனாகத்தான் இருப்போம் அதுவரையில். பேச்சோடு பேச்சுக்கு எல்லாம் பிறர் தம்மை புறமே பேச கூச்சிலேன் ஆதலாலே கொடுமையை விடுமாறு ஓரேன். கொடுமைகள் செய்வதையே தொடர்ந்து செய்து வரக்கூடியவன் நான். பிறருடைய பேச்சினாலும் இந்த புறம் பேசுவதாலும் எனக்கு இந்த நிலை ஏற்பட்டது. நாச்சொலி நாளும் மூர்த்தி நன்மையை உணர மாட்டேன். இது இந்த பெருமானை உணர்ந்தாலாவது நற்கதி கிடைத்துவிடும், ஞானம் சித்தித்துவிடும், வீடு பேரும் கிடைத்துவிடும். இந்த நினைவே வரவில்லை என்றால் எப்படித்தான் கடையேறுவது என்று அது பெரிய ஒரு அந்த காலத்திலிருந்து இந்த காலம் வரையில் அது ஒரு தான் கேள்வி, பிரதானமான கேள்வி. அந்த உணர்ச்சி இல்லாதவர் அவர்களுக்கு விளையக்கூடிய தீமைகள் இவ்வளவு. அவர்கள் எல்லாம் இந்த ஐவர் வளாகத்தினுள் தான் கடந்து உழல்வார்கள். இந்த பஞ்சேந்திரியங்களுடைய ஆளுகைக்கு உட்பட்டு விடுவார்கள். ஆகவே நான் இதற்காகத்தான் இந்த உலகத்தில் பிறந்தேன் என்று அந்த குறைந்த திருநீரிச்சியில் அவர் அற்புதமாக விளக்கின்றார். தம் மானம் காப்பதாகி தையலார் வலையுள் ஆழ்ந்து அம்மானை அமுதன் தன்னை ஆதியை அந்தம் ஆய செம்மான ஒளி கொள் மேனி சிந்தையுள்ளில் ஒன்றி நின்ற எம்மானை நினையமாட்டேன் என் செய்வான் தோன்றினேன். தையலார் மையலில் சிக்குண்டு செல்லும் நெறி என்ன என்பது தெரியாமல் வீணாகி போய்விட்டேனே. இந்த அமுதமயமாக இருக்கக்கூடிய பெருமானை, அனைத்திற்கும் ஆதியாக விளங்கக்கூடிய பரம்பொருளை ஒளிகொள் மேனியானே என்னுடைய சிந்தையில் வைத்திருந்தால் இந்த நிலை வந்திருக்குமா? ஆனால் சிந்தையுள் ஒன்றி நின்ற எம்மானே, அவனோ நமது சிந்தையில் புகுந்து விட்டால் நீங்காமல் ஒன்றி இருக்கிறான். அப்படி கூட நான் அவனை நினைக்க மாட்டேன். என் செய்வான் தோன்றினேனே என்பது அந்த வாகீஸ்வருடைய வாக்கு. மற்றொரு கருத்தையும் அவர் கூற காணலாம். அதாவது இந்த உடல் இறுதி காலத்தில் உயிர் பிரியும் பொழுது அந்த உடலை மண்ணுக்கு ஆக்குகிறார்கள், தீக்கு இரையாக்குகிறார்கள். அப்படிப்பட்ட ஒரு உடல் தான் இது. இதை ஒரு பொருட்டாகவே நினைக்காமல் இது மண்ணுக்கு ஆகாரமாக போகப் போகிறது, இதற்கு எதுக்கு இப்படி நாம் அதை மேன்மேலும் கொண்டாட வேண்டும், அழகுபடுத்தி பார்க்க வேண்டும் என்று நினைப்பார்களாம் முற்றும் உணர்ந்தவர்கள். அங்கத்தை மண்ணுக்கு ஆக்கி ஆர்வத்தை உனக்கே தந்து, அப்படி இருப்பவர்கள் தான் அந்த உத்தமர்கள். பங்கத்தை போக மாற்றி பாவித்தேன் பரமா நின்னை, அப்படி அடியேனும் செய்ய முயல்கின்றேன். சங்கு ஒத்த மேனிச் செல்வா சாதல் நாள் நாயேன் உன்னை எங்கு உற்றாய் என்ற போதே இங்கு உற்றேன் என் கண்டாயே. இறக்கும் தருவாயில் பெருமானே நீ எங்கே இருக்கிறாய் என்று நான் அழைத்தால் இதோ இங்கே இருக்கிறேன் என்று நீ சொல்ல வேண்டும். இது மிகச்சிறந்த ஒரு பிரார்த்தனை. அந்த நேரத்தில் அந்த எண்ணத்தை இறைவன் கொடுக்க வேண்டும் என்று பிரார்த்திப்பது போல இருக்கிறது. அவ்வாறு அந்த சங்கு ஒத்த மேனி செல்வனாக விளக்கக்கூடிய இறைவனை தன்னுடைய இறுதி காலத்தில் வந்தாவது அருள் செய்ய வேண்டும் என்று பிரார்த்திக்க வேண்டும். அதற்கு இப்பொழுதிலிருந்தே அவன் நாமாக்களை சொல்லி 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 நாக்கை பழக்கப்படுத்திக் கொள்ள வேண்டும், சிந்தையை செப்பனாக்கிக் கொள்ள வேண்டும். அது இல்லாதவர்கள் மதி இல்லாதவர்களாக ஆகிவிடுவார்கள், மாவுற்ற மனத்தை உடையவர்களாக ஆகிவிடுவார்கள். அந்த மருளை நீக்கி அருள வல்லவன் இறைவன் ஒருவனே. அவனைத்தான் மருள் நீக்கி என்று சொல்வார்கள். அதை பெயராகத்தான் கொண்டு நமது அப்பர் பெருமானும் மருள் நீக்கியாராகவே இருந்தார்.
பிறகு சில உதாரணங்களை சொல்லி விளக்குகின்றார். மெய்மையாம் உழவை செய்து விருப்பென்னும் விதையை வித்தி பொய்மையாம் களையை வாங்கி பொறையெனும் நீரை பாய்ச்சி தம்மையும் நோக்கி கண்டு தகவெனும் வேலியிட்டு செம்மையுள் நிற்பராகில் சிவகதி விளையும் அன்றே. ஒரு சிவகதி பெறுவது என்பது ஒரு பெரிய விவசாயி இந்த விவசாயத்தை நேர்பட, அதாவது செம்மையாக செய்வது போலத்தான். அப்படித்தான் பக்குவமாக ஒவ்வொரு நிலையிலும் கவனத்தோடு அந்த விவசாயி அந்த பயிரை பயிர் செய்கிறான். அப்படி உழவை செய்கிறான். உழுது முதலில் நிலத்தை உழுகிறான். அது விதை அடுத்தபடியாக விதை இடுகிறான். அதில் நிறைய களைகள் நீக்கப்பட வேண்டியவர்கள் இருக்க வேண்டும். அவர் களைகளை எடுத்தெறிவதால் தான் அவற்றுக்கு களைதல் என்று பெயர் வந்தது. அது பொய்யாகிய களையை அந்த ஞானப்பயிரிலிருந்து விலக்க வேண்டும். பொய்மையாம் களையை வாங்கி பொறையெனும் நீரை பாய்ச்சி, அடக்கம், பொறுமை ஆகியவை இங்கு நல்ல நீர், அந்த விவசாயம் எப்படி நல்ல நீர் வந்தால் செழுமையாக வளர்கிறதோ அதே போல நமது சிந்தை செம்மையாக வேண்டும் என்றால் இந்த மெய்மையைத்தான் மேற்கொள்ள வேண்டும். பொய்மையை ஆகிய களையை நீக்க வேண்டும். பொறை அதாவது அடக்கம் எனக்கூடிய நீரை பாய்ச்ச வேண்டும். தம்மையும் நோக்கி, இதுக்கு நான் யார் என்று கேட்பது இந்த ஆத்ம விசாரம் என்று சொல்வார்கள். நான் எதற்காக பிறந்தேன்? சென்ற பதிகத்தில் அப்பர் பெருமான் கேட்டது போல இந்த பிறவியை எடுத்து விட்டேன், என் செய்வான் தோன்றினேனே என்கிறார். எதற்காகத்தான் இந்த பிறவியை எடுத்தேனோ தெரியவில்லையே, அதற்கு எந்த காரணமும் காணப்படவில்லையே என்று கலங்குவார். அதே போல இங்கு தம்மையும் நோக்கி தகவெனும் வேலியிட்டு அந்த பயிரை காக்க வேண்டும். இல்லாவிட்டால் அந்த பயிர் வீணாக போய்விடும். அதை காப்பது ஒன்று முக்கியமாக செய்யப்பட வேண்டிய ஒரு செயல். விவசாயிக்கு எப்படி இந்த வேலியால் இந்த பயிர்களை காக்க முடிகிறதோ அதே போலத்தான் நாம் இந்த ஞான பயிரை நாம் வளர்க்க வேண்டும். அப்படி செம்மையாக நிற்பவர்கள் இருந்தால் அவர்களுக்கு சிவநெறி சிவகதி விளையும் அன்றே. அந்த நெற்பயிர்கள் விளைந்து பலனை தருவது போல இந்த ஞானப்பயிரும் விளைந்து நல்லதை கொடுக்கும் என்பது அருமையான உதாரணங்களை எல்லாம் காட்டி இந்த ஞானப்பயிர் எப்படி வளர்க்க வேண்டும் என்பதை படிப்படியாக விளக்குகின்றார். அதே பாடலில், அதே பதிகத்தில் இந்த காயமே கோயிலாக கடிமனம் அடிமையாக வாய்மையே தூய்மையாக மனம் அணி லிங்கமாக நேயமே நெய்யும் பாலா நிறைய நீர் அமைய ஆட்டி பூஷனை ஈசனார்க்கு போற்றவி காட்டினோமே என்று அந்த இறைவனை எப்படி பூஜிக்க வேண்டும் என்று அதை ஒரு யோக நெறியாகவும் ஞான நெறியாகவும் கொண்டு அந்த பெருமானை பூஜிக்க வேண்டும். யமன் வந்து நம்மை பாசக்கயிறு வீசும்பொழுது நமக்கு இதெல்லாம் நினைவுக்கு வரப்போவதில்லை. காலன் வந்து நணுகும் போது அறிய ஒண்ணா, அறிய முடியாது, அந்த நினைவே வராது. அடுவன அஞ்சு பூதம் அவை தமக்கு ஆற்றலாகேன். இந்த பஞ்சேந்திரியங்கள் பஞ்சபூதங்கள் ஆகியவையெல்லாம் நமக்கு எதிராகத்தான் இயங்குகின்றனவோ என்று தோன்றுகிறது. படுவன பலவும் குற்றம் செய்யதெல்லாம் ஒரே குற்றம்தான். எப்படி செந்நெறி வரும்? செய்யும் செயல் அனைத்துமே தவறு உடையதாகவும் நீதியற்றதாகவும் தான் இருக்கிற பொழுது எப்படி நமக்கு நல்ல கதி சிவகதி எப்படி கிடைக்கும்? பாங்கிலா மனிதர் வாழ்க்கை, வாழ்க்கை இப்படிதான் வீணாக போய்விடுது. நினைக்க மட நெஞ்சு தந்த இறைவனை நினைக்காமலேயே போவதுதான் இந்த வாழ்க்கை.
கெடுவது இப்பிறவி, இந்த பிறவி இருப்பதை விட கெட்டு போய்விடலாம், அவ்வளவும் வீணாகி போய்விட்டது என்று சொல்லிவிட்டு சீ சீ என்கிறார். இது எல்லாம் ஒரு வாழ்க்கையா, சீ என்று சொல்றோம் அல்லவா? அதே போல கெடுவது இப்பிறவி சீ சீ கிளர் ஒளிச்சடை நீரே என்று இறைவனிடத்தில் முறையிடுவது போல இந்த பாடலை அமைத்திருக்கிறார். அடுத்ததாக மற்றொரு தனித்திருநேரிசையில் முக்கியமான செய்தி ஒன்று வருகிறது. இந்த சரியை கிரியைகள் எல்லாம் நாம் சொல்கிறோம், அதெல்லாம் நாம் அறிந்ததுதான். அதை பின்பற்றுவதுதான் இயலாமல் போய்விட்டது தற்காலத்தில். ஒரு சில நல்ல உள்ளங்கள் அதை இன்னும் தொடர்ந்து செய்வது நமக்கு ஆறுதலாக இருக்கிறது. இவர் சொல்கிறார், ஆலயத்துக்கு சென்று விளக்கிடுவது எவ்வளவு புண்ணியம். அந்த மாவலி சக்கரவர்த்திக்கு எப்படித்தானே ஒரு நல்ல கதி கிடைத்தது. எலியாக சென்று அந்த தூண்டி விடும்பொழுது அந்த விளக்கு பிரகாசமாக இருந்தவுடன் இறைவன் அந்த எலியை மாவலி சக்கரவர்த்தியாக ஆக்கினான் என்று. அதே போல ஆலயத்துக்குள் சென்று மெழுக வேண்டும். இந்த திருமுன்னர் மெழுகுவதிலும் சிறப்பு. அது எப்படி விளக்கிட்ட ஒரு புண்ணியத்தை அதை காட்டிலும் இது 10 மடங்கு அதிக பலனை தரக்கூடியது. விளக்கினால் பெற்ற இன்பம் மெழுக்கினால் பதிற்றியாகும். துளக்கில் நன்மலர் தொடுத்தால் தூய விண் ஏறலாம். இந்த நல்ல நறுமணம் கமழக்கூடிய மலர்களை எல்லாம் கொண்டு வந்து மலர் மாலை தொடுத்து இறைவனுக்கு சூட்டும்படியாக வழங்கினால் தேவலோகத்தையே அது கொடுத்து விடும் நமக்கு. விண் ஏறலாம், தேவலோகத்தை சென்றடையலாம். விளக்கிட்டார் பேரு சொல்லின், சிவாலயத்துக்கு சென்று விளக்கு போடுபவர்களுக்கு கிடைத்த ஒரு பேர் என்ன என்றால் மெய்நெறி ஞானமாகும். உண்மையான நெறி அதுதான் மெய்நெறி, அதுதான் ஞானம். அந்த ஞானத்தை பெற்று விடுவார்கள் விளக்கிடுபவர்கள். ஆனால் அளப்பில கீதம் சொன்னார்க்கு அடிகள் தாம் அருளுமாறே. ஆனால் இறைவனுடைய சந்நிதிக்கு சென்று இந்த தோத்திரங்களை எல்லாம் பாடுகிறோம். அப்படி பாடினால் அவர்களுக்கு பெருமான் என்ன அருள் செய்வான் என்று கேட்டால் அதற்கு அளவே இல்லை என்கிறார்.
அளவற்ற அருளை நமக்கு வழங்குகிறான். ஆகவேதான் இந்த கீதம் இசை தர அவற்றை கேட்டு இறைவன் நமக்கு சாமகானம் போல அதை கருதுகிறான். அதனால்தான் ராவணனுக்கு அந்த அவன் எவ்வளவு தவறு செய்திருந்தாலும் அவனை மன்னித்து விட்டான். ஏனென்றால் அந்த சாமகீதத்தை இவனே பாடுகிறான். பாடினார் சாமவேதம் பைம்பொழில் பழனைமையார் ஆடினார் காளிகான ஆலங்காட்டு அடிகளாரே என்பது அப்பர் சுவாமிகளுடைய வாக்கு. சுவாமியே வந்து சாமவேதத்தை பாடுகிறார். ஆகவே இந்த கீதத்திற்கு அவ்வளவு விருப்பினன் சிவபெருமான். ஆகவே அதுக்கு எவ்வளவு அருள் செய்வான் என்பது யாராலும் கணக்கு சொல்ல முடியாது. அந்த பண் பொருந்த இசை பாடக்கூடிய அன்பர்களுடைய குடியை முழுவதும் காப்பாற்றுகிறான். அது கீதத்தால் அவனை போற்றுவது, வழிபடுவது. அது ஒரு 16 உபசாரங்களுள் அது ஒன்றாக கூட சொல்வார்கள். இதையெல்லாம் தினந்தோறும் ஆலயங்களில் செய்யப்பட வேண்டிய ஒன்று. அந்த திராவிட வேதம் அவதாரையா என்று சொல்லும் பொழுது ஓதுவாமூர்த்திகள் வந்து இந்த தமிழ் இசையை பெருமானுக்கு அர்ப்பணிப்பார்கள். வேதமும் தமிழும் இணைந்து அந்த பெருமானை துதிக்கின்றன அந்த பூஜை நேரத்தில். இதே பதிகத்தில் இந்த சாமவேதத்தை பெருமான் அவருடைய வாக்காக அருளினான் நமக்கு என்பதை சொல்லும் பொழுது, சந்திரன் சடையில் வைத்த சங்கரன் சாமவேதி என்கிறார். அவனே சாமவேதி, அவனே சங்கரன், அவனே சந்திரசேகரன். அந்தரத்து அமரர் பெருமான், தேவர்களுக்கெல்லாம் தலைவனாக இருக்கக்கூடிய பரம்பொருள் வெள் ஊர்தியான் வெள்ள வெளேர் என்ற ஒரு ரிஷபவாகனத்தில் ஏறி வருகிறான். அவனுடைய மந்திரம் நமசிவாய மந்திரம். நமசிவாய மந்திரத்தை விபூதி அணியும் பொழுது அணியப்பெற வேண்டும். மந்திரம் நமசிவாயவாக வேறு அணிய பெற்றால் என்ன விளையும்? நமக்கு வந்த வினையும் நோயும் அந்த நெருப்பிலிட்ட விறகு போல கருகி போய்விடும், அகன்றுவிடும்.
சந்திரன் சடையில் வைத்த சங்கரன் சாமவேதி அந்தரத்து அமரர் பெம்மான் ஆன் நல் வள்ளூர்தியான் தன் மந்திரம் நமசிவாயவாக நீறு அணிய பெற்றால் வெந்து அரும் வினையும் நோயும் வெவ்வழல் விறகிட்டன்றே என்பது அந்த அற்புதமான ஒரு திருப்பாடல். நம பார்வதி பதையே ஹரஹர மகாதேவா. என்னாளுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. திருச்சிற்றம்பலம்.